வாங்க, இந்த நம்ம Kaadu Perukki பனை சேனலில் மாவலி கிழங்கு அப்படின்னு ஒரு கிழங்குல ஊறுகாய் போடுறதா இன்றைக்கி நாம் காமிச்சிருக்கோம். ஒரு பழைய படத்தில் வைரமுத்து அவர்கள் ஒரு வரி பேசியிருப்பார். பூவுக்கு வாசம் இருக்கிறது தாமர தர்மம், வேருக்கு வாசம் இருக்கிறதா அது என்ன வேர், வெட்டி வேர் அப்படின்னு சொல்லுவார். அதை போல் வெட்டி வேறு வாசம் அப்படின்னு பாடல் துவங்கும். ஆனால் இந்த வெட்டி வேருக்கும் இந்த மாவழி கிழங்குக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மண்ணில் முளைஞ்சா நன்னாரி, மலையில் முளைஞ்சா மாகாளி அப்படின்னு சொல்லுவாங்க. மாவழி கிழங்கு இது இரண்டுக்கும் வேருக்கும் வாசம் இருக்கிறது. அது வெட்டி வேருக்கு மட்டுமல்ல, பல இன்னும் பல வேர்களுக்கு வாசம் இருக்கிறது. இந்த மாவழி கிழங்கும் வேர் வகையை சார்ந்தது தான், வாசம் இருக்கிறது. இந்த கிழங்கு நல்லா ஊற வச்சு தோலெல்லாம் எடுத்த காமிச்செல்லாம் பார்த்தீங்க. தோலை எடுத்துட்டு அதை துண்டு துண்டாக கட் பண்ணணும்னு வச்சுங்களேன். அந்த கட் பண்ணையில் இந்த மத்தியில் ஒரு நரம்பு ஒன்று எடுத்தாங்க பார்த்தீங்களா? அந்த நரம்பை எடுத்துட்டு தூள் தூளாக கட் பண்ணி இதில் சின்ன சின்னதாக அரின்னு வச்சுங்களேன். இது பெரும்பாலானவங்களுக்கு இதுக்கு தெரியாது. இது பழக்கம் இருக்கிறவங்களுக்கு மட்டும், அவங்க குடும்பத்தில் வழி வழியாக செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இது தெரியும். இது சுவையும் ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காத போகும். அந்த துண்டு துண்டாக நட்டினதுக்கப்புறம் அதில் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம். உப்பு போட்டதுக்கப்புறம் மிளகாய், தயிரை நல்லா புற ஊற்றி தண்ணி இல்லாத கடைஞ்சி அதில் ஊற்றுறோம் பாருங்கள். உப்பையும் தயிரையும் ஊற்றணும். தண்ணி கொஞ்சம் கூட கலக்காத ஊற்றுனீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த ஊற்றி ஒரு கிலோவுக்கு கிட்டத்தட்ட முக்கால் கிலோ தயிர் நம்ம நம்ம புற ஊற்றி செய்யணும். விலைக்கு வாங்குகிற தயிர் அவ்வளோ சரியாக இருக்குமான்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மிளகா, மஞ்சத்தூள், கடுகு, உப்பு இதை மூணையும் போட்டு நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக ஓட்டி, நல்லா நைஸாக ஓட்டிடணுங்க. அதான் முக்கியம். நைஸாக ஓட்டினா நைஸாக ஓட்டினதுக்கப்புறம் அந்த தயிர் மாவுளி கிழங்கு போட்டதில் நாங்கள் கொட்டுறோம் பாருங்கள். கொட்டி முடித்த உடனே நல்லா நைஸாக இருக்கணும், அதுதான் குறிப்பு. நல்லா நைஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றி கூட அரைக்கிறாப்புல இருந்தால் அரைக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நைஸாக இருக்கணும், அதை தான் தொட்டு காமிச்சிருக்கோம் உங்களுக்கு. நைஸாக ஆனதுக்கப்புறம் அதை அப்படியே கிளறி விட வேண்டியதான். கிளறி விட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதம் கழித்து சாப்பிடலாம். ஆனால் அது காலத்துக்கும் கெட்டு போகாத நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கணும். மொத்தமாக எடுத்து கைப்பட்டிங்கன்னா வீணாக போட வாய்ப்பு இருக்குது. இந்த மாவலிக்கிழங்கு பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வாங்க பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.